ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஆதி கல்யாணத்துக்காக கரெக்டாக கிளம்பி இங்கே அறிவு வந்துடுறாங்க. அறிவுக்கு வந்து யாரை பார்க்க வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவன் அப்போ தான் வந்து மித்ராவுக்கும் அறிவுக்கும் ஏதோ ஒரு சண்டை நடந்திருக்கு போல். அப்போ தனியாக அவன் மித்ரா கிட்ட போய் அழைச்சிட்டு வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மித்ரா கிட்ட மரியாதையாக வந்து என் விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு வந்து இந்த பக்கம் அறிவு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை மாதிரி நான் ஆயிரம் பேரை பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அறிவு கோவப்பட்டு இந்த பக்கம் மித்ரா கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து மித்ரா வந்து அசால்ட்டாக வந்து அறிவை பெருசாகவே தூசி மாதிரி தட்டி விட்டு மாஸ்க் காட்டுறாங்க அந்த இடத்துல. இங்கே பாரு, உன்னை மாதிரி நீ என்னை மாதிரி நூறு பேர் தான் பார்த்துருப்ப, ஆனால் ஒரு மித்ராவை கூட நீ வந்து பார்த்துருக்க முடியாது. இப்போ நான் யாருன்னு காட்டட்டுமா? ஒரு ஒழுங்கு மரியாதையாக நான் கொடுக்குற அந்த பேப்பரில் வந்து நீ கையெழுத்தை போட்டுட்டு போயிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன உன் பொண்ணு வந்து பத்திரமா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கான்னு நினைக்கிறியா? நீ எந்த உலகத்தில் எந்த நாட்டில் நீ வந்து வச்சுருந்தாலும் நிச்சயமாக என்னால் தெரியாதுன்னு நினைக்கிறியா? இப்போ இங்கே தானே இருக்கா, ஸ்வேதா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா தெரியுதா அப்படின்னு வேணா ஃபோன் பண்ணி கேட்டுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னா, சரி அவ்வளோ தூரம் எதுக்கு, இந்த பக்கம் கும்பகோணம் பக்கத்தில் கூட வந்து உன் பொண்டாட்டி அங்கே தானே இருக்கா, நான் வேணா ஃபோன் பண்ணி என் ஆளுங்க கிட்ட பேசட்டுமா அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ என்ன வேணுங்கிற அப்படின்னு பாரு, இப்போயும் சொல்கிறேன், நீ வந்து என் விஷயத்தில் எந்த விஷயத்துலையும் தலையிடாத, தலையிடாமல் இருந்தேன்னா உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் அறிவு வந்து ஆதிக்கிட்ட எல்லாத்தையும் வந்து உண்மையை வந்து சொல்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க போல். ஆனால் அதை வெளிக்காட்டிக்காமல் வந்து இந்த பிரச்சனையை மட்டும் இவங்களுக்குள்ளே வந்து பேசிட்டு இந்த பக்கம் அறிவு வந்து நீ என்ன, நான் ஒரு பத்து எண்ணுவேன், அதுக்குள்ளே வந்து ஒரு நல்ல முடிவு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோயேன், நான் மாட்டுக்கும் பேசாமல் இருந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சொடக்கு போட்டுக்கிட்டு வந்து மித்ரா வந்து கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் அறிவு வந்து கேட்டுக்கிட்டு இருந்தோன்னே அறிவு வந்து சரி நான் எந்த விஷயத்தையும் தலையிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிட்டு கோச்சிட்டு வந்து போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். வெளியில் வர்றாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஆதி வந்து டக்குன்னு பார்த்துட்டு, மாமா என்ன மாமா ஆளையே காணோம், நான் உங்களை காணுமேன்னு வந்து தேடிட்டு இருந்தேன், நல்ல வேளை நீங்கள் வந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாப்பிள்ளை இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் ஸ்வேதாவும் அத்தையும் வரலையே, எங்கே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவை வந்து அறிமுகப்படுத்தி காட்டுறாங்க. ஆ தெரியும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மித்ரா வந்து இவன் எதுக்கு தேவையில்லாமல் ஆதிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு ஏதாச்சும் உளறிட்டானா நமக்கு தானே சிக்கல் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பொண்ணு நல்லா தான்ப்பா இருக்கா அப்படின்றப்ப, சரி நீங்கள் வந்து இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும், என் கூடவே இருக்கணும் மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறப்ப, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனதுக்கப்புறமா மித்ரா கிட்ட வந்து இந்த மாதிரி அறிவு வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாரு, என்ன நான் மாப்பிள்ளை கிட்ட வந்து ஒரு வார்த்தை உன்னை பற்றின விஷயமும் இல்லை, அவனுக்கு வந்து கல்யாணம் ஏற்கனவே ஆயிடுச்சு, குழந்தை இருக்குங்கிற விஷயம்லாம் நான் சொன்னேன்னு வச்சுக்கயேன், அவனுக்கு வந்து ஞாபகம் இல்லாத வரைக்கும் தான் உனக்கு வந்து உன்னோட வந்து திட்டம்லாம் வந்து நிறைவேறும். அவன்கிட்ட நான் சொன்னேன்னா எதுவுமே நடக்காது, பார்த்து தெரிஞ்சுக்க. இனிமேல் என்கிட்ட வந்து தேவையில்லாமல் வந்து ஸ்வேதாவை பற்றியோ என் பொண்டாட்டியை பற்றியோ பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பங்குக்கு அவர் வந்து இந்த பக்கம் மாஸ்க் காட்டிட்டு அறிவு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த அடுத்தது வந்து இங்கே கரெக்டாக லக்ஷ்மி அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாட்டிக்கிட்ட வந்து, இந்த ஆதிக்கு வந்து எல்லாத்தையும் மறந்துட்டான், அவனை ஞாபகப்படுத்தணும். இந்த சீதாம்மா சொன்னதெல்லாம் வந்து கேட்டிங்களா இல்லையா? என்றைக்குமே வந்து பொண்டாட்டி மேலே உள்ள உண்மையான பாசம் வந்து எப்பயுமே வந்து மறையாது, புருஷன்காரன் மறக்கவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, அதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணுமே, ஆதியும் மித்ராவையும் எப்படியாவது பிரிச்சாகணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நம்ம வந்து மனசார சாமிக்கிட்ட வேண்டிக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மார்க் வந்து என்னடா நம்ம வந்து கல்யாணத்தில் தடபுடலாக வந்து வேக வேகமாக பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு விஷயம் சீதா சொல்கிறாங்க, சொன்னதை வந்து அப்படியே வந்து செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு விஷயம் வந்து சமைக்கிறாங்க. ஏங்க நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் அப்படிங்கிறப்ப புரியலையே அப்படிங்கிறப்ப, நான் வந்து வெண்டைக்காய் பொரியல் தானே வைக்க சொன்னேன், நீங்கள் என்னடான்னா வேறு சமைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, ஆ அதுவும் நான் செய்கிறேன், இது வந்து நான் இன்னொன்றும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஸ்பெஷலாக அப்படிங்கிறப்ப, நல்லா சமாளிக்கிறீங்க சரி அப்படி சி என்ன சீதா அப்படிங்கிற மாதிரி மார்க்கும் சீதாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பாரதி பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கால்ல, அவளுக்கு வந்து நம்ம கூடவே வந்து இருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அவளுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் ஆமாம் எனக்கு கூட வந்து ஏதோ ஒரு யோசனையாக இருக்குது, ஏதோ ஒன்று பார்த்த மாதிரி ஞாபகம், ஆனால் என்னன்னு தான் எனக்கு சரியாக ஞாபகம் வரல அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் தானே சரி இந்த ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், காய்கறி வந்து வேலையை பாருங்கள், சீக்கிரம் சமைக்கணும்ல அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.